இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனம். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் யந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தில் அவனை தள்ளி போடுகிறது அவனுக்கு நலமாய் இருக்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். இடறல் உண்டாக்குகிறவன் இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையிலே ஒருவருடைய பாதையிலே தடை வைத்து அவனை கீழே விழச் செய்தல், முன்னேறி விடாமல் தடுத்தல், லக்கை அடைய விடாமல் செய்தல் இடறல் உண்டாக்குவதாகும். தேவனுக்கு அடுத்த காரியத்தில் ஒருவனுக்கு பாவம் செய்ய கற்றுக் கொடுத்தல், கிறிஸ்துவை பின்பற்றி செல்லும் பாதையில் இடறி விழுவதற்கு ஏதுவாக இருத்தல் கொடிய பாவமாகும். இப்படிப்பட்ட பாவத்தை செய்கிற மக்கள் மனம் திரும்பி தேவனிடத்தில் மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு சில மக்கள் தாங்களும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டார்கள், மற்றவர்களையும் பிரவேசிக்க அனுமதிக்க மாட்டார்கள். இயேசு கிறிஸ்து விசுவாசிப்பதன் மூலம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதை தடை செய்யும் மனிதன் தண்டனைக்கு ஏதுவாக இருப்பான் என்று திட்டவட்டமாக இயேசு கிறிஸ்து கூறினார். ஒரு சில மக்கள் தங்களுக்கு தாங்களே இடறல்களாக இருப்பார்கள். அதாவது தங்களுடைய அவயவங்களினால் தாங்கள் பார்ப்பது, கேட்பது, தங்களுடைய செய்கை, தங்களுடைய நடக்கைகளின் மூலமாகவே தங்களை இடறி விழ பண்ணுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் அதை ஆராய்ந்து பார்த்து அதை சரி செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்யாவிடில் அது அவர்களை அழிவுக்கு நேரே இழுத்துச் சென்றுவிடும். அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காண்கிறதுனாலே பாவம் செய்வதன் மூலம் தேவனுடைய ராஜ்யத்தை இழந்து போவதை பார்க்கிலும் குருடனாய் இந்த பூமியிலே வாழ்ந்து தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பது நலமாயிருக்கும். கைகளினாலும் கால்களினாலும் பாவம் செய்து தேவனுடைய ராஜ்யத்தை இழந்து போவதை பார்க்கிலும் நரகத்திற்கு செல்வதை பார்க்கிலும் முடவனாய் இந்த பூமியிலே வாழ்ந்து பரலோக ராஜ்யம் செல்வது நலமாயிருக்கும் என்று ஆண்டவர் சொன்னார். கைகளையும் கால்களையும் கண்ணையும் நாம் பிடுங்கி போடுவது என்பதல்ல, எவைகள் நமக்கு இடறல் உண்டாக்குகிறதோ அந்த காரியத்தை நாம் ஆராய்ந்து பார்த்து அதை விட்டுவிட வேண்டும் என்பதன் முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காகவே கர்த்தர் இந்த வார்த்தையை சொன்னார். நமக்கு நாமே இடரலாக இருக்கக்கூடாது, மற்றவர்களையும் நாம் இடறி விழச் செய்யக்கூடாது. இடறி விழுந்தவர்களை நாம் தூக்கி எடுத்து அவர்களை உற்சாகப்படுத்தி ஜீவனுக்கு நேராக அவர்களை நடத்தி செல்ல வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தாம் படப்போகிற பாடுகளை குறித்தும் அதன் மூலமாக நமக்கு கிடைக்கப் போகிற ரட்சிப்பை குறித்தும் சொன்னபோது பேதுரு அவரிடம், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாது என்று சொன்னபோது, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய், தேவனுக்கேற்றவைகளை சிந்தியாமல் மனுஷனுக்கேற்றவைகளை சிந்திக்கிறாய் என்று கர்த்தர் பேதுருவை கடிந்து கொண்டார். நம்முடைய அவயவங்களிலே நமக்கு இடரலாய் இருப்பது எது? நாம் மற்றவர்களுக்கு இடரல் உண்டாக்குகிறவர்களாக இருக்கிறோமா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, எங்களுடைய அவயவங்களினாலே தேவரீர் எங்களுக்கு வைத்திருக்கிற சித்தத்தை திட்டத்தை நிறைவேற்ற முடியாதபடி தடை பண்ணுகிற இடரலாய் இருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் எங்களிடத்திலிருந்து அப்புறப்படுத்தி மற்றவர்களுக்கு நாங்கள் இடரலாய் இராதபடி இடறி விழுந்த மற்றவர்களை தூக்கி எடுத்து தாங்கி உற்சாகப்படுத்தி பரலோக ராஜ்யத்துக்கு நேராக வழிநடத்தத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.